Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளின் நம்பிக்கையின் வார்த்தை செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளின் நம்பிக்கையின் வார்த்தை செய்திக்கு ஆதாரமாய் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கலாம். நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழியையும் நோக்கி பாருங்கள். Praise the Lord. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழியையும் நோக்கி பாருங்கள். இந்த செய்திக்கு தலைப்பு கொடுக்கிறது என்னவென்றால், தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழி. என் அருமை தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அநேகரை குறித்து நாம் பேசுகிற பொழுது, திடீர்னு ஒருவனை குறித்து நாம் கேட்கிற பொழுது அவருடைய குடும்ப பெருமையை சொல்லி, ஓ நீ இன்னார் குடும்பத்து வந்தது தெரியுமா, உனக்கு நீ இப்படி இருக்கிறாயே, இன்னார் பெற்ற பிள்ளை தெரியுமா, நீ இப்படி இருக்கிறாயே, நீ இந்த ஸ்கூல்ல படித்தவன் தெரியுமா, நீ இப்படி இருக்கிறாயே என்று சொல்லி தன்னுடைய முன் அடையாளங்களை, குடும்ப அடையாளங்களை, அவர் எங்கே இருந்து வந்தார் என்கிறதை சுட்டி காட்டி அவருக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறதை நாம் உலகத்திலே பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆதாமுடைய விலா எலும்பிலிருந்து ஏவாளை கர்த்தர் உருவாக்கினார் என்பதாய் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆதாமை அயர்ந்து நித்திரை பண்ண வைத்து அவனை நித்திரைக்குள்ளாக்கி ஆதாமுக்குள் இருந்த அந்த ஏவாளை அவனுடைய விலா எலும்பிலிருந்து பிரித்தெடுத்து அவளை தனி மனுஷியாய் உருவாக்கினதாய் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படி உருவாக்கப்பட்ட அவர்களை குறித்து ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே வாசிக்கிற பொழுது அவர்கள் ஒரே மாம்சம் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். Praise the Lord. ஆமென். இந்த ஏவாளை கர்த்தர் எங்கே இருந்து எடுத்தார்? ஆதாமுடைய விலா எலும்பிலிருந்து. அதற்கு முன்பதாய் நாம் வேதத்திலே வாசிக்கிறோம், ஆதாமை உருவாக்குற பொழுது அவர்களை ஆணும் பெண்ணுமாக உருவாக்கி இருந்தார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆணும் பெண்ணுமாக உருவாக்கின பின்பு அவளை பிரிக்கிற பொழுது அவனை நித்திரை பெற பண்ணி விலா எலும்பு எடுத்து இந்த ஏவாளை கர்த்தர் உருவாக்கினார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, எப்படி ஆதாமுக்குள் இந்த ஏவாள் இருந்து பிரிக்கப்பட்டாலோ அதே போல மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிற நம்மையும் கர்த்தர் ஒரு நாளிலே பிரிக்கும்படியாய் சித்தம் கொண்டார். கண்மை தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்திலே வாசிக்கிற பொழுது யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் தன்னுடைய மணவாட்டியை தன்னிடத்திலிருந்து பிரிக்கும்படியாய் அவர் திட்டம் பண்ணினார், தீர்மானம் பண்ணினார். அவர் ஆதியிலே எப்படி இருந்தாரா? அவர் வார்த்தையாய் இருந்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதாமுக்குள் ஏவாள் இருந்தது போல ஆதியிலே வார்த்தையாய் இருந்த தேவனுக்குள் அவருடைய சிந்தையிலே நாம் இருந்தோம். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய சிந்தையிலே நாம் இருந்தோம். கர்த்தர் நம்மை அவருடைய சிந்தையிலிருந்து அவரிலிருந்து நம்மை பிரிக்கும்படியாய் அவர் திட்டம் குறித்தார். ஆமென். நான் வாசிக்கிற பொழுது எரேமியா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிற பொழுது வேதம் சொல்லுகிறது, தாயின் கரு வயிற்றில் உருவாக முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தாயின் கரு வயிற்றில் உருவாகவில்லை. நாம் ஆதி முதல் கொண்டு உலகம் தோன்றும் முன்னமே அவருடைய சிந்தையில் இருந்தோம் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆமென். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சிந்தையில் நாம் ஆதி முதலாய் இருந்தோம். நம்மை அவர் நம்முடைய தாயின் கரு வயிற்றில் உருவாகும் முன்னமே அவர் நம்மளை முன்குறித்து வைத்திருக்கிறார், நம்மை அறிந்திருக்கிறார். ஓ, வார்த்தையாகி அவருக்குள் நாம் இருந்தோம். ஆதாமுக்குள் ஏவாள் காணப்பட்டாலோ, ஏவாளை எப்படி கர்த்தர் வெளியே பிரித்தாரோ அதே போல என் கண்மன் தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கிற பொழுது அந்த வார்த்தை மாம்சமானார். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வார்த்தையில் ஆதியிலே அவருடைய சிந்தனை என்பது நாம் மாம்சமான பின்பு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அவருடைய சிந்தையிலே அவர் வைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நாம் பார்க்கிறோம் யோவான் 1ஆம் அதிகாரம் 47 48 வசனத்திலே வாசிக்கிற பொழுது நாத்தான்வேல் அங்கே கர்த்தரிடத்திலே வருகிற பொழுது வருவதை கண்ட அவர், இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேல் என்று சொன்னார். அவங்க கேட்டான், ரபி, எப்படி நீ என்னை அறிவீர்? நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும் போதே நான் உன்னை அறிவேன் என்று சொன்னார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளை ஆதி முதலாய் அறிந்திருக்கிறார். உலகம் தோன்றுவதற்கு முன்பதாக அறிந்திருக்கிறார். நம்மளை முன்குறித்து வைத்திருக்கிறார். நம்மளை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. எப்படி இந்த ஆதாமுக்குள் இருந்து இந்த மணவாட்டியாகிய ஏவாளை கர்த்தர் வெளியே கொண்டு வந்தாரோ அதே போல நம்மையும் கூட அவர் வெளியே கொண்டு வரும்படியாய் அவர் திட்டம் தீட்டினார்.
ஆமென், ஹல்லேலூயா. அவர் இந்த வார்த்தை மாம்சமாகி அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் சிலுவையை தொங்கினார், சிலுவையை ஏற்றுக்கொண்டார், சிலுவையிலே பாடுபடும்படியாய் தன்னை அர்ப்பணித்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவரை அடித்தார்கள், அவரை நொறுக்கினார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அவருடைய சரீரத்திலே அவருடைய வாரினால் அடிக்கிற பொழுது, வாரினால் அடித்து இழுக்கிற பொழுது அவருடைய சரீரத்திலிருந்து அவருடைய மாமிசங்கள் எல்லாம் பீத்து கொண்டு வந்தன. வேதத்திலே வாசிக்கிறோம், அவருடைய எலும்புகள் தெரிய அவர் காயப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது அவருடைய சரீரத்திலே காணப்பட்ட அநேக கரிகள் பிடுங்கப்பட்ட, சதைகள் பிடுங்கப்பட்ட, அவருடைய மாமிசம் பிடுங்கப்பட்ட அந்த துரவின் குழிகள் அங்கே காணப்பட்டு கொண்டிருந்தது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய சிலுவை காட்சி சற்று சிந்தித்து பாருங்க. அவருடைய முள்முடியானது அங்கே தலையிலே சூடப்பட்டது, கண்கள் வழியாய் வெளியே வந்தது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய மாமிசம் எல்லாம் பிடுங்கப்பட்டது, அவர் சரீரம் முழுமையாக பயங்கரமான காயங்கள் காணப்பட்டது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது மரிக்கும் முன்னே அவருடைய எலும்புகளை முறிக்க வேண்டும் என்று சொல்லி போர்ச்சவர்கள் போய் அங்கே அதிகாரம் கேட்கிற பொழுது அங்கே கால்களை முறிக்கும்படியாய் கடந்து வந்தார்கள். ஆனால் கள்ளர்கள் மரிக்கவில்லை, கால்கள் முறிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவோ அந்த நேரத்திலே மரித்திருந்தார், மரித்திருந்தார். கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உடனே போர்ச்சேவகன் என்ன செய்தான் தெரியுமா? ஈட்டியை எடுத்து கர்த்தருடைய விலாவிலே குத்தினார். கர்த்தருடைய விலாவிலே குத்தப்பட்ட உடனே, குத்தின உடனே அவருடைய விலாவிலிருந்து இரத்தமும் ஜலமும் வெளியே புறப்பட்டு வந்தது. யோவான் 19ஆம் அதிகாரம் 32, 33 வசனத்திலே நாம் இதை வாசிக்கிறோம். ஜலமும் இரத்தமும் வெளியே வந்தது. ஜலமும் இரத்தத்தின் அடையாளம் என்ன? ஒரு குழந்தை பிறப்பின் அடையாளம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் நித்திரை அடைந்து, Praise the Lord. ஆதாமை எப்படி நித்திரை அடை வைத்து ஏவாளை வெளியே பிரித்து கொண்டு வந்தாரோ அதே போல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மணவாட்டியை வெளியே கொண்டு வரும்படியாய் அவர் நித்திரை அடைந்திருந்தார். ஈட்டியால் குத்தின உடனே இரத்தமும் ஜலம் வெளியே வந்தது. நாம் பிறப்பிக்கப்பட்டோம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஓர் அந்த நாளிலே அவர் வெளியே கொண்டு வந்தார். அதான் வேதம் சொல்லுது, நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழியையும் நீ வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையும் நீ நோக்கி பாருங்க.
நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலை இயேசு கிறிஸ்துவாகிய கண்மலையிலிருந்து நாம் வெட்டி எடுக்கப்பட்டவர்கள், நாம் தோண்டி எடுக்கப்பட்டவர்கள். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா 26ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது, யெகோவா நித்திய கண்மலையாயிருக்கிறார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவே அந்த கண்மலை. ஆமென், அல்லேலூயா. அப்ப உங்களுக்காக எனக்காக அடிக்கப்பட்டவர் யார்? யெகோவாகிய கண்மலை. யெகோவாகிய கண்மலை அடிக்கப்பட்டது. எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலையும் தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழியையும் நோக்கி பாருங்கள். வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலை எது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் யெகோவா நித்திய கண்மலையா இருக்கிறார். நாம் அவரிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டோம். ஈட்டியால் குத்தினுடனே அவரிருந்து ஜலமும் ரத்தம் புறப்பட்டு வந்த இடத்துல நாம் பிறப்பிக்கப்பட்ட எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, கண்மலையாகிய கிறிஸ்துவிலிருந்து நாம் வெட்டி எடுக்கப்பட்டவர்கள். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த துறவின் குழியை நோக்கி பாருங்க, அவருடைய சிலுவை காட்சி நோக்கி பாருங்க. உங்களுக்காய் எனக்காய் அடிக்கப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கிற, சதைகள் பிக்கப்பட்டிருக்கிற, முள்முடி சூடப்பட்டிருக்கிற, ஓ ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிற, ஓ அங்கே சதைகள் பிடிக்கப்பட்ட அந்த குழிகளை நோக்கி பாருங்க, அந்த காயங்களை நோக்கி பாருங்க. கண்மலை தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நித்திய கண்மலை, அவர் யெகோவாகிய கண்மலை. நீங்கள் நானும் அந்த யெகோவாகிய கண்மலையிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டவர்கள், தோண்டி எடுக்கப்பட்டவர்கள். என் கருமை தேவனுடைய பிள்ளைகளே, மறந்து விடாதிருங்க. ஓ நாளை சிலுவை காட்சி தியானித்துக் கொண்டிருக்கிற எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளிலே அவருடைய சிலுவை காட்சி நீங்க நோக்கி பாருங்க. ஐயோ, நான் இங்கே இந்த கண்மலையிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டேன், அந்த துறவின் குழி, என் அப்பாவுடைய சரீரம் பீக்கப்பட்ட துறவின் குழி, என் அப்பாவுடைய மாம்சம் பிக்கப்பட்டு எடுத்த துறவின் குழி. ஓ கர்த்தர் என்னை வேறு பிரித்தாரே, கர்த்தர் என்னை பிரித்து எடுத்தாரே என்று சொல்லி நீங்கள் துறவின் குழியை நோக்கி பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மணவாளனாகிய அவர் மணவாட்டியை தன்னுடைய விலா எலும்பிலிருந்து, விலாவிலிருந்து நம்மளை பிரித்தெடுத்தார். நம்மளை ஒரு பிள்ளையாய், ஓ நம்முடைய மணவாட்டியாய் நம்மளை முன்குறித்து வைத்திருக்கிறார். ஜெயிப்போமா? பரலோக பிதாவே, இந்த வேளையிலே உம்முடைய வார்த்தை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலையும் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் நோக்கி பாருங்களே சொன்ன தெய்வமே, கண்மலை ஆனவரே, எங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட எங்களை வெளியே கொண்டு வந்த துறவின் குழியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எங்களுக்காக நீ பட்ட பாடுகள், வேதனைகள், வியாகுலங்கள், வருத்தங்கள் ஆண்டவரே, ஓ சொல்லனா துயரம் அடைந்து எங்களை மீட்டுக் கொண்டீரே, எங்களை தனியாய் பிரித்தீரே, உம்முடைய மணவாட்டியாய் எங்களை பிரித்தீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.